அல்லாஹ்வினுடைய மகத்தான ஃபழ்ல் ரஹ்மத் அருட்கிருபையினால் சிறப்பு மிகுந்த இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய தொடக்க ஜும்மாவில் அல்லாஹ் நம்ம எல்லாம் ஒன்று கூட்டி இருக்கின்றான். அந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு அவர்கள் சொன்னது போல முஹர்ரம் மாதம் இதற்கு முந்தைய கடந்த ஆண்டினுடைய கடைசி மாதமான துல்ஹஜ் மாதத்தை போன்றே மிகுந்த முக்கியத்துவம் உடைய ஒரு மாதம். துல்ஹஜ் மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலமாக நமக்கு ஒரு மகத்தான ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு அவன் வழங்கினான். என்னவென்றால், அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு அமானிதமாக வழங்கி இருக்கக்கூடிய அவனுடைய தன்மைகள், நம்மிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய செயல்பாடுகள் மற்றும் அவன் நமக்கு அமானிதமாக வழங்கி இருக்கக்கூடிய உடைமைகள், நம்முடைய பிள்ளை செல்வங்களாக இருந்தாலும் சரி, வீடு வாசல்களாக இருந்தாலும் சரி, இவை அத்தனையும் அல்லாஹிற்கே உரித்தானது. மில்கியத் அல்லாஹிற்கு சொந்தமானது. அதே போன்று நம்முடைய உடல் வலிமையும் அல்லாஹிற்கு சொந்தமானது. நம்மிடத்தில் வெளிப்படக்கூடிய தன்மைகளும் அல்லாஹிற்கு உரியவை. ஏனென்றால் நாம் பிறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது நம்மிடத்தில் அது மிகவும் பலவீனமான ஒரு நிலையில் தான் இருந்தது. நாம் இறந்ததற்கு பிறகு எதையும் நம்மால் கொண்டு போக முடியாத ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அவை அல்லாஹிற்குத்தான் சொந்தமானது என்பதை நாம் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில அல்லாஹ் என்னுடைய பொருளாதாரத்தை உனக்கு நான் வழங்கி இருக்கின்றேன், என்னுடைய எனக்கு உரிமையான அடியார்களை உன்னிடத்திலே நான் அமானிதமாக ஒப்படைத்திருக்கின்றேன், அவற்றை நான் விரும்பிய வகையிலே நீ அமைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக அல்லாஹ் நமக்கு கட்டளை பிறப்பித்தான். அந்த கட்டளையை ஹஜரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் உச்சகட்டமான ஒரு நிலையில அதை அத்தனையுமே அவர்கள் சரியான முறையில நிறைவேற்றினார்கள். தங்களுடைய பொருளாதாரத்தையும் அல்லாஹிற்காக அவர்கள் அர்ப்பணித்தார்கள். ஏனென்றால் அது அல்லாஹிற்கு சொந்தமானது. அதே போன்று அவர் அவர் அவர்களுக்கு வழங்கிய குழந்தை செல்வங்களை, குடும்பத்தினரை கஅபாவினுடைய புனர் நிர்மாணத்திற்காக ஆள் அரவமே இல்லாத, நீர்நிலையே இல்லாத அந்த கஅபாவினுடைய வளாகத்தில் கொண்டு போய் விட்டார்கள். அப்பொழுது கட்டிடம் கூட இல்லாமல் இருந்தது.
வெறுமனே இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே தான் அவர்கள் ஒதுங்கக்கூடிய நிலை இருந்தது. சஃபா மர்வா என்ற அந்த இரண்டு குன்றுகள் மட்டும்தான் அப்பொழுது காட்சி தந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட நிலையிலே அல்லாஹுக்கு சொந்தமானவர்களை அல்லாஹ் கூறுகின்றான் என்ற காரணத்திற்காக அவனுடைய திருப்திக்காக அவர்கள் அங்கே போய் அவர்கள் இருக்க செய்தார்கள் என்பதை வரலாறு சொல்கின்றது. அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நீர் கூட இல்லாத, புற்பூண்டுகள் விளைவதற்கு வாய்ப்பே இல்லாத அந்த பாலைவனத்திலே அவர்கள் கொண்டு போய் விட்டார்கள். இது எந்த உணர்வின் அடிப்படையிலே செய்தார்கள் என்றால், அல்லாஹ்விற்கு சொந்தமானவர்களை அல்லாஹ் விரும்பிய வகையிலே நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற அந்த உணர்வினுடைய உச்ச நிலைதான் அது. ஆனால் அன்பிற்குரியவர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரையில அதன் மூலமாக ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடைந்த அந்த மகத்தான அந்த உயர்வையும் குர்ஆன் நமக்கு குறிப்பிடுகின்றது. வத்தபா மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா வத்தகல்லாஹு இப்ராஹிம கலீலா. ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அல்லாஹ்விடத்தில் அஹ்சனுத்தீன், அவர்கள் முழுமையான முறையில தீன் என்பதில மிக உன்னதமான ஒரு நிலை. தீனை நாம் மிக சாதாரணமான நிலையில கடைபிடிக்கின்றோம். அது நாமும் தீன் தான், அதே தீனைத்தான் கடைபிடிக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே இரண்டு மூன்று வகைகளாக அதனை சொல்கின்றான். ஹுஸ்னுத்தீன், அழகிய மார்க்கம் என்று ஒன்று இருக்கின்றது, மிக அழகிய மார்க்கம் என்று ஒன்று இருக்கின்றது. வமன் அஹ்சனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு இலல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், வமன் அஹ்சனு தீனன், தீனால் மிக மிக அழகானவர்கள் யார் என்றால் அவர்கள் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹ், அவனுடைய திருப்பொருத்தத்திற்காகவே தன்னிடத்திலே இருக்கக்கூடிய அத்தனையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவை அத்தனையும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது, அல்லாஹ் விரும்பக்கூடிய வகையிலே நான் அதை பயன்படுத்துகின்றேன் என்பதாக சொல்லி அவனிடத்திலே ஒப்படைப்பவர்களாக இருப்பார்கள். அதன் மூலமாக அவர்கள் எந்த எத்தகைய மார்க்கத்தை அவர்கள் பின்பற்றுகின்றார்கள் என்றால், அல்லாஹ் அல்லாத மற்றவற்றின் திருப்திக்காக செய்யக்கூடிய அத்தனை நிலைகளையும் ஒதுக்கிவிட்டு அல்லாஹிற்காக வேண்டும் மட்டுமே அவர்கள் செயல்படுவார்கள். வத்தபா மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபன், அவர்கள் என்ன செய்வார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழிமுறையை மன தூய்மையான முறையில, இஹ்லாஸான முறையில அதை அவர்கள் செயல்படுத்துவார்கள். இஹ்லாஸ், மன தூய்மை என்பதனுடைய அடையாளம் என்ன? அல்லாஹிற்காக வேண்டியே செயல்படுவது, மற்றவர்களுக்காக வேண்டிய அல்ல. மனைவி மக்களுக்காக, என்னுடைய சுய விருப்பத்திற்காக. மனிதன் முதல்ல அதைத்தான் நினைக்கிறான். எனக்கு மனம் கேட்குதுங்க, விரும்புது, அதனால நான் செய்யறேன். எதையும் தியாகம் செய்யறதுக்கு அவனுக்கு தயாராக இல்லை. இன்னைக்கு இளைஞர் இளம் பருவத்திலிருந்தே அது தொடங்கி விடுகின்றது. நான் பிடிச்ச பொண்ணை தான் நான் கட்டுவேன்னு நிற்கிறான், எனக்கு பிடித்த ஆணைத்தான் நான் கட்டுவேன் என்பதாக சொல்லக்கூடிய நிலை இன்று பெண்களிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. கல்வி வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி எல்லாம் சேர்ந்து அத்தகைய நிலை இன்று வந்திருக்கின்றது. எதையும் தியாகம் செய்வதற்கு தயார். இந்த சாப்பாடு தான் எனக்கு வேணும் அப்படின்னு பிள்ளை கேட்கிறான். அதுக்கு செஞ்சு கொடுக்கறத தவிர வேற வழியே இல்லை. அப்பா இது உனக்கு ஒத்துக்கிறாது, வயிற்றுக்கு ஒத்துக்கிறாது, சின்ன பிள்ளைக்கு பிரியாணி கொடுக்க முடியாது, இல்லை எனக்கு அதுதான் வேணும், என்ன பைக்கு தான் வேணும், என்ன காலேஜில் தான் நான் படிக்கணும், அல்லது நான் படிப்பை உடனே விடுறதுக்கு நான் என்ன நிலைகளில் வேண்டுமானாலும் தன்னுடைய மனதிற்கு அவன் கட்டுப்படக்கூடியவனாக இருக்கின்றான்.
அந்த மனதிலே ஆசாபாசத்தை அல்லாஹ் தான் ஏற்படுத்தி இருக்கின்றான். அந்த மனம் என்பது அல்லாஹ்விற்கு சொந்தமானது. இந்த உலகத்திலே அவனுடைய பிரதிநிதியாக இருந்து இந்த உலகை நிர்மாணம் செய்வதற்காக ஆசைகளை மனதிலே அல்லாஹ் தான் ஏற்படுத்துகின்றான். சில பேரை பார்க்கிறோம், எந்த ஆசையுமே இல்லாம இருப்பான், எந்த ஒரு விதமான பயன்பாட்டுக்கும் உதவவே மாட்டான். பெரிய வியாபார நிறுவனத்தில் அவனுக்கு இருக்கக்கூடிய நிலை இருக்கும், ஆனா அதுல அதை பற்றி சிந்தனையே இல்லாமல் இருப்பான். ஆசைகளை துறந்தவன் என்ற அதற்கு அடையாளம் இல்லை. மாறாக அல்லாஹ் ஆசைப்படக்கூடிய நிலையிலிருந்து அவனை அகற்றி விட்டான். அல்லாஹ் நினைச்சானா அப்படி கூட ஆக்கிட முடியும், மனசுல இருந்து ஆசையை பூரா இல்லாமல் ஆக்கிட முடியும். அது பேலன்சிங் செய்வதுதான் மார்க்கத்தின் நிலை. அல்லாஹ் மனதில் ஆசையை கொடுத்திருக்கின்றான். நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய பெற்றோருக்காக, நம்மை சார்ந்தவர்களுக்காக வழங்குவதில் அல்லாஹிற்கு எந்த தடையும் இல்லை. அல்லாஹ் எதையும் தடையாக விதிக்கவில்லை. ஆனால் அதில் அல்லாஹ் திருப்திப்படக்கூடிய வழிமுறைகளை அவன்தான் நமக்கு கொடுத்திருக்கின்றான் என்ற உணர்வோடு நாம் அதை செய்வோம் என்றால் அப்பொழுது அல்லாஹ் அதிலே பரக்கத் செய்து விடுகின்றான், அபிவிருத்தி உண்டாக்குறான். பிள்ளைகள்ல, பொருளாதாரத்தில், நம்முடைய பெற்றோருடைய உறவுல, நம்முடைய சார்ந்தவர்களுடைய வாழ்க்கையில, அவர்களுக்கு நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு அனைத்திலும் அருள் வளம் ஏற்பட்டு விடுகின்றது, பரக்கத் ஏற்பட்டு விடுகின்றது. இது ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலை. முஹர்ரம் மாதம் இப்பொழுது வந்திருக்கின்றது. அண்ணன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை. ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் ஹபீபாக திகழ்கின்றார்கள். ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் தனக்காக வேண்டி மட்டுமே தான் வழங்கியவற்றை அவர்கள் அர்ப்பணித்த காரணத்தினால் என்ன சொல்கின்றான்? வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலன், இப்ராஹிமை நான் என்னுடைய நண்பனாக மாற்றிக்கொண்டேன். இப்ராஹிம் என்னுடைய நண்பர், அல்லாஹ்வின் நண்பர் என்ற தகுதியை பெற்ற ஒரு ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான். இத்தனை கோடி ஜீவராசிகள் இந்த உலகத்திலே இருந்திருக்கின்றது, எத்தனையோ கோடி மனிதர்கள் இந்த உலகத்திலே தோன்றி இருக்கின்றார்கள். கியாமத்து நாள் வரையிலும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இடப்பட்ட பெயர் என்ன? கலீல். ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனினுடைய மனநிலைக்கு மாற்றமாக ஒன்றையும் செய்யவே மாட்டான். ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனுடைய திருப்திக்காகத்தான் அவன் வாழ்வான், எல்லாவற்றையும் அவன் தியாகம் செய்வான் தன்னுடைய நட்புக்காக. அதே ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். அல்லாஹ்வின் மீது அவர்கள் கொண்ட நட்புக்காக, அல்லாஹ் அவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய பிரியத்திற்காக அவர்கள் அத்தனையும் தியாகம் செய்தார்கள். இந்த உலக வரலாற்றிலே அவர்கள் முன்னுதாரணமாக இருக்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களே, அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் வேறு எந்த காரணமும் இருப்பதற்கு முன்னதாக இப்ராஹிம் செஞ்சாங்க, அதை நீங்களும் செய்யுங்க. ஹஜரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க, அதை நீங்க செய்யுங்க. வேற ஏதாவது ஒரு அறிவுபூர்வமான காரணம்லாம் சொல்ல முடியாது. சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் மத்தியில தொங்கோட்டம் ஏழு தடவை ஓடுறதுக்கு என்ன காரணம்? அல்லது காபாவை ஏழு முறை சுற்றி வருவதற்கு என்ன காரணம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க, நீங்க செய்யுங்க. அங்க மக்காம் இப்ராஹிம் இருக்குது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த அவர்களுடைய காலனி தடம், அந்த இடத்துல போய் ரெண்டு ரக்கா தொழுங்க. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அந்த நட்புக்காக தன்னுடைய உண்மையான நிலையை உணர்ந்து இது யாருக்கு சொந்தம் என்பதை உணர்ந்து அவர்கள் நடந்து கொண்ட காரணத்தினால் அவர்களுக்கு கியாமத்து நாள் வரையிலும் அத்தகைய உயர்வை வழங்கிவிட்டார். சரி, இப்பொழுது ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலையை துல்ஹஜ் மாதம் நமக்கு சொல்லிவிட்டது. அதன் அடையாளமாக அஹ்சனுத்தீன் என்று இல்லாவிட்டாலும் கூட மிக அழகிய மார்க்கம் என்பதாக சொல்லி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போல நம்ம எல்லாவற்றையும் அர்ப்பணிக்காவிட்டாலும் கூட ஏதோ நம்மளால முடிஞ்ச குர்பானி நம்ம கொடுத்தோம், ஏதோ குறைஞ்சபட்சமாக தீனிலே நமக்கு இருக்கக்கூடிய கடமையாவது நாம் நிறைவேற்றினோம். அல்ஹம்துலில்லாஹ், அதை செய்ய வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். ஆனால் அன்பிற்குரியவர்களே, இது இத்தோடு முடிந்துவிடக்கூடிய ஒரு நிலைப்பாடு அல்ல. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தொடர்ச்சியிலே அவர்களுடைய மார்க்கத்தை தான் நீங்களும் பின்பற்றுகிறீர்கள் என்பதாக பெருமானாரை சொல்லி அதை விட உன்னதமான ஒரு நிலையை அவர்களுக்கு வழங்குகின்றான். அவர்கள் ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வின் நண்பர் என்பதாக சொன்னால் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபீபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய நேசராக திகழ்கின்றார்கள். அல்லாஹ் அல்லாஹ்வால் விரும்பப்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான், இவர்களும் அல்லாஹ்வை விரும்புகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு பந்தம், அந்த பந்தத்திற்கான அடிப்படை என்ன? அதைத்தான் இந்த முஹர்ரம் மாதம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த முஹர்ரம் மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஷஹாதத்தை வைத்திருக்கின்றார். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரப்பிள்ளையை அந்த இடத்திலே நமக்கு கண்ணுக்கு முன்னால் அவர்களுடைய வரலாற்றை காண்பித்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலகட்டத்திலே ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு எவ்வளவு பிரியத்தோடு இருந்தார்கள். தன்னுடைய பேரப்பிள்ளைகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உறவினுடைய கனியாக உதித்த முத்துக்கள், எவ்வளவு அற்புதமான ஒரு பந்தம் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு இஸ்லாமிய வரலாற்றிலே ஐவருக்கு மிக முக்கியத்துவமான ஒரு இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஸரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜஹா, ஹசன் ஹுசன் அலைஹிஸ்ஸலாம், இந்த ஐவருக்கும் வரலாற்றில் மிகுந்த உன்னதமான இடம் இருக்கின்றது. இவர்களுடைய தியாகங்கள் இந்த உலக வரலாறு இருக்கு மட்டும் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளைகளை அவ்வளவு நேசித்தார்கள். அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் கிடையாது. அந்த பிள்ளைகள் தவழ்ந்து மிம்பரில இருக்கும் பொழுது அங்கே அவர்கள் தவழ்ந்து, அவர்களுடைய வீடு பக்கத்துல தான், வீடுன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிற அந்த இடம் அதுதான் ஆயிஷா அம்மா வீடு. அது பக்கத்துல இருக்கிற ஒரு இடம், அது பூராமே இப்ப பள்ளி ஆகி போச்சு. ஒரு சின்ன சின்ன அறைகள். ஒரு ஹசரத் ஆயிஷா அம்மா அவருடைய வீடு எப்படி இருக்கும்? பெருமானார் அவர்கள் எழுந்து தொழ வேண்டும் என்றால் அன்னை ஆயிஷா அவர்கள் கால்களை மடக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு தான் வீடு, அந்த அளவிற்கு மிக சிறிய இடம். அப்படிப்பட்ட வீடுகளாக அந்த இடத்திலே இருந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட நிலையில ஹசரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கே தவழ்ந்து வருவார்கள் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு பெரிய அன்பை பொழிவார்கள். மிம்பர்ல தூக்கி உட்கார வச்சுக்கிடுவாங்க.
சஜிதாவில் அவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஹஜரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் பிடரிலே அமர்ந்து கொண்டால் அந்த சஜிதாவை அவர்கள் நீட்டித்துக் கொள்வார்கள். புள்ள தானா இறங்கட்டும். அல்லாஹ்வோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் கூட இந்த பிள்ளைகளின் மூலமாகவும் ரப்பு தான் வெளிப்படுகின்றான். அந்த உணர்வு, பிள்ளைகள் விளையாடட்டும், அவர்களுடைய விருப்பத்திற்கு நம்ம அல்லாஹ்வுக்கு புறக்கணிப்பது என்பது அதனுடைய பொருள் அல்ல. நம்முடைய பொருளாதாரத்திலும் நம்முடைய பிள்ளைகளிலும் நம்முடைய மனைவி மக்களிலும் நம்முடைய அனை அனைத்து நிலைகளிலும் ரப்பினுடைய தொடர்பு இல்லாமல் அந்த இடத்திலே ஒன்றுமே நடக்காது. அல்லாஹ் தன்னுடைய உஜூதை கொண்டுதான் நம்மை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். அவன் தன்னுடைய மூலாதாரத்தை வைத்துக் கொண்டு நம்மை வெளியிலே காண்பித்துக் கொண்டிருக்கின்றானே தவிர அவனுக்கு நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய பந்தத்தை பிரித்து பார்ப்பதற்கு இடமே கிடையாது. குதா நகி குதா சே ஜுதா நகி என்பதாக உருதில ஒரு வார்த்தை சொல்வார்கள். அதற்காக நாம் இறைவனாகிவிடப் போவதில்லை, ஆனால் இறைவனை விட்டு பிரிந்தும் இல்லை. நாம் இருவருக்கு மத்தியில் அப்படிப்பட்ட ஒரு பந்தம் இருக்கின்றது. அந்த உணர்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். இந்த பிள்ளையினுடைய அது உயிர் வாழ்வதற்கும் அது தன்னுடைய தன்மைகளை வெளிப்படுத்துவதற்கும் ரப்பு தான் ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கின்றான். பச்சில குழந்தைக்கு என்ன தெரியும் என்பதாக சொல்லுவாங்க. என் சகோதர மதங்கள் எல்லாம் தெய்வ குழந்தைன்னு சொல்லிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில அவர்களை தன் மீது அவர்கள் அவ்வளவு பாசம் பொழிவதற்கு இடம் கொடுக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஹஸரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை வந்து சொல்லுகின்றார்கள், ஹஸரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தியாக நிலையை அல்லாஹ் வழங்கப் போகின்றான் தெரியுமா? ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கோ அவர்கள் உயிரை தியாகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது, ஆனால் உயிர் தியாகம் செய்யப்படவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலே கனவிலே பார்த்தார்கள். கனவிலே பார்த்து அதை உண்மைப்படுத்துவதற்கு அல்லாஹ் வழங்கிய பிள்ளையை அல்லாஹ் விரும்புகின்றான் என்பதற்காக அறுத்து பலியிடுவதற்கு அவர்கள் துணிந்தார்கள். ஆனால் அதற்கு பகரமாக ஆடு இறக்கி வைக்கப்பட்டது. ஆடு இறக்கி வைக்கப்பட்டு சொர்க்கத்தின் ஆடு அந்த இடத்திலே குர்பானியாக கொடுக்கப்பட்டு ஹஜரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ வைக்கப்பட்டார்கள். இது வரலாறு சொல்லக்கூடிய உண்மை. அங்கே அல்லாஹ் சொன்னான், ஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம், ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பகரத்தை நாம் அதற்காக நாம் ஆக்கி கொண்டோம். ஒரு மிகப்பெரிய பகரத்தை, மிகப்பெரிய பகரத்தை என்பதற்கு ஞானவான்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன தெரியுமா? அதற்கு ஆடு என்பது அதற்கு பொருள் அல்ல. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பகரமாக ஆட்டை பலியிட்டாங்க, அது எப்படி மிகப்பெரிய பிரம்மாண்டமானதாக ஆகும்? ஃபதைனாஹு பிதுபிஹின் அதீம், மா அரிசை பற்றி அல்லாஹ் அதீம் என்ற வார்த்தை சொல்கின்றான். அரிசின் அதீம், மிக மகத்தான அரிசி என்பதாக சொல்கின்றான். மிக மகத்தான ஒரு பகரம் என்பது அன்று வரலாற்றிலே முடிந்து போய்விட்ட அந்த ஆடு மட்டுமல்ல, பின்னால் இந்த முஹர்ரம் மாதத்திலே கொடுக்கப்பட்ட ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஷஹாதத்தாகத்தான் அமைந்தது. ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அந்த ஆட்டினுடைய பகரமாக, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பகரமாக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தார் என்பதாக ஞானவான்கள் அதற்கு விளக்கம் சொல்லுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இது எந்த அடிப்படையில் நிகழ்கின்றது? கர்பலாவினுடைய நிகழ்வு இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாம் நாள் நிகழ்கின்றது. ஆஷூரா தினத்திலே நாம் அன்றைய தினத்திலே வேறு காரணங்களுக்காக நோன்பு நோக்கின்றோம். ஆஷூரா தினத்திலே நோன்பு வைப்பதற்கான காரணம் என்ன? அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பொழுது யூதர்கள் எல்லாம் நோன்பு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றார்கள். அப்பொழுது கேட்டார்கள், என்ன காரணத்திற்காக நோன்பு வைத்திருக்கின்றார்கள்? இன்றைய தினத்திலே ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌனினுடைய அந்த தொந்தரவுகளில் இருந்து அவர்கள் பாதுகாப்பு பெற்றார்கள். அந்த படையிலிடத்திலிருந்து அவர்கள் தப்பித்தார்கள். நைல் நதியை கடந்து சென்றார்கள். நைல் நதியிலே ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டான். இது வரலாற்று நிகழ்வு. அதற்கு நன்றி கடனாக நாங்கள் நோன்பு நோக்கின்றோம். எங்களுடைய இறை தூதர் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். நாங்கள் நன்றி கடனாக நோன்பு நோக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஹனு அஹக்கு பி மூசா, நாம் தான் மூசாவிற்கு மிக உரிமைப்பட்டவர்கள். நாமும் நோன்பு நோற்போம், நாமும் அவர்களுடைய காப்பாற்றப்பட்ட நிலைக்காக நோன்பு நோற்போம். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் இன்னும் சொன்னார்கள், யூதர்களுக்கு நாம் கொஞ்சம் மாற்றமும் செய்வோம். அடுத்த ஆண்டு நான் இந்த உலகத்தில் இருப்பேன் என்றால் ஒரு நோன்பை நான் அதிகப்படுத்திக் கொள்வேன். ஆஷூராவும் தாசுவாவும் அல்லது அதற்கு பின்னால் வரக்கூடிய பதினோராம் நோன்பு இரண்டு நாட்கள் நான் நோன்பு என்பதாக பெருமானார் சொன்னார்கள். இந்த உலகத்திலிருந்து அவர்கள் கைப்பற்றப்பட்டு விட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதான் மாதத்தினுடைய நோன்பு அவர்கள் வைக்க வைப்பதற்கு முன்பு, கடமையாக்கப்படுவதற்கு முன்பு ஆஷூரா நோன்பை தான் கடமையான நோன்பாக செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஆண்டிலும் அவர்கள் அந்த ஆஷூரா நோன்பை விட்டதே இல்லை. எனவே நாமும் நோன்பு நோக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைப்போமா? அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் மேற்கொள்ள வேண்டும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக. ஆனால் அதிலே வரலாறு சார்ந்த ஒரு மகத்தான ஒரு நிலையும் இருக்கின்றது. அதுதான் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஷஹாதத். அந்த ஷஹாதத்தினுடைய அந்த உன்னதமான ஒரு நிலையை நாம் நம்முடைய சிந்தனைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டார்கள். பின்னால் ஒரு நாள் வரும், இப்போ நடக்க போறதை கண்ணுக்கு முன்னாடி காமிக்கல, கண்ணுக்கு முன்னாடி நடக்க போன்பதாக சொல்லல, பின்னால் ஒரு நாள் வரும். அப்படிப்பட்ட அந்த நாளிலே அந்த ஹஸரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கர்பலாவினுடைய களத்திலே ஷஹீதாக்கப்படுவார்கள். அவருடைய உடல் உறுப்புகளெல்லாம் சிதைக்கப்படும். தலையை துண்டித்து கொண்டு வந்து யசீதினுடைய அந்த மந்திரி சபையில அரசவையில கொண்டு வந்து வைக்கப்படும். அவருடைய கண்களெல்லாம் குத்தி குத்தி அந்த இடத்திலே அவர்களை குறை சொல்லப்படும். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான மரணத்தை அவர்கள் சந்திப்பார்கள். காட்சியாக அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காண்பித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலை என்ன? அல்லாஹ் தன்னுடைய நேசன், தனக்கு பிரியமானவன், அவனுக்கு எனக்கு நல்லதுதான் செய்வான். என்ன நடந்தாலும் வல் கதிரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா, நன்மையும் தீமையும் அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகின்றது என்பது நாம் கொண்டிருக்கக்கூடிய ஈமான். அல்லாஹ்வை கொண்டுதான் நாம் வாழுகின்றோம். அல்லாஹ் நம்மோடு இருந்தால் நம்மை வாழச் செய்கின்றான். நம்முடைய தன்மைகள் அவன் மூலம் தான் வெளிப்படுத்தப்படுகின்றது. நம்முடைய செயல்பாடுகள் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் அவனிடத்திலிருந்து தான் வெளிப்படுத்தப்படுகின்றது என்றால் அவன் என்ன தீர்ப்பை வழங்கினாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம என்ன செய்வோம்? பரிது வச்சு போய் இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், இந்த பிள்ளையை காப்பாத்துறதுக்கு என்ன வழி? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் அந்த இடத்திலே சொல்லவில்லை. அப்படியா, இதுதான் இறைவனின் தீர்ப்பா? இறைவனின் விதித்து விட்ட அந்த தீர்ப்பிற்கு மாற்றம் செய்வதற்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது, நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
ரதீது பில்லாஹி ரப்பன், இறைவனை நான், அல்லாஹ்வை நான் இறைவனாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன், அவன் எனக்கு வழங்கக்கூடிய அத்தனை நன்மையாகத்தான். இதுதான் ஹபீபினுடைய மர்த்தபா. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் நேசத்தை பெற்றார்கள் என்ற நிலையில ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவும் உன்னதமான நிலையை அவர்கள் அடைந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிஅராஜில ஏழாவது வானத்தில் இருந்தாங்கன்னா அது அவங்களுடைய ஆன்மீகத்தின் உயர்தரம். அதையும் தாண்டி அரிசியிலே அல்லாஹ்வோடு கலந்துரையாடக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் பெருமானாருக்கு கிடைத்ததென்றால் இது போன்ற நிகழ்வுகள் தான் காரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறை உணர்விலே அல்லாஹ் என்னோடு இருக்கின்றான், என்னுடைய ஒவ்வொரு பொருளுடனும், என்னுடைய பேரப்பிள்ளையுடன் அல்லாஹ் இருக்கிறான், என்னுடைய சொத்து பத்துக்களுடனும் அல்லாஹ் இருக்கின்றான் என்ற அந்த உணர்விலே அல்லாஹ்வின் திருப்திக்காக அவர்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதிலே அவர்கள் முன்னுதாரணமாக திகழ்ந்தார்கள். அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டதை போன்றே அவர்கள் ஷஹாதத்தை அடைந்தார்கள். ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைவிற்கு பிறகு ஹஜ்ரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து பிரிந்தார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, இது ஆன்மீகத்தினுடைய உச்சகட்ட நிலை. இது அஹ்சன் அஹ்சனுல் ஹசன், மிக மிக அழகான ஒரு மார்க்கத்தின் நிலை. எனவே நாமும் அதை பற்றி சிந்தனை கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமான காரணம் நானே சொல்றேன், நானே தான் இந்த உலகத்துல வாழ்றேன், நான் தான் இபாதத் செய்யறேன், நான் நான் என்பதாக சொல்லியே நம்முடைய அத்தனை வணக்க வழிபாடுகளை நாம் அழித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மோடு இருக்காமல் ஒரு மூச்சு காற்று கூட நம்மால் விட முடியாது. நம்மிடத்திலே ஒரு சின்ன ஒரு பொருளை கூட நாம் வைத்துக் கொள்ள முடியாது. அல்லாஹ் தான் அந்த இடத்திலே நம்மிடத்திலே அனைத்து நிலைகளிலும் நம்மோடு இருந்து அவன் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றான். அப்படி அந்த உணர்வோடு நாம் இருப்போம் என்றால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மிக அழகான ஒரு வாழ்வாதாரத்தை நமக்கு வழங்குவதாக அவன் நமக்கு வாக்குறுதி அளிக்கின்றான். ஃபல்நுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. அந்த இறை உணர்வு என்பது வெறுமனே அர்ப்பணிப்பிற்காக வேண்டும் மட்டுமல்ல, ஹஜ்ரத் சுஹதாக்களினுடைய அந்த ஒரு பெரும் பதவியை ஹஜ்ரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். ஷியாக்களை போல நம்ம சுன்ன ஜமாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அதற்காக துக்கம் அனுசரிக்க வேண்டிய ஒரு நிலையிலே நாம் இல்லை. அது துக்கத்திற்குரிய ஒரு நிகழ்வு அல்ல, மாறாக ரப்பு மிக விரும்பக்கூடிய ஒரு நிலை. அவன் வழங்கிய இந்த உயிரை அவனுக்காக நான் அர்ப்பணிக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவர் எதற்காக விரும்புவார் தெரியுமா? சொர்க்கம் தான் நமக்கு எல்லாமே விருப்பம். சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவர் எதற்காக விரும்புவார் தெரியுமா? அல்லாஹ்ட்ட சொல்வார், யா அல்லாஹ், எனக்கு மறுபடியும் இந்த உலகத்திற்கு அனுப்பி போரிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்து ஷஹாதத்தினுடைய மரணத்தை கொடு, நான் மீண்டும் இந்த உலக சொர்க்கத்திற்கு வருவேன், மீண்டும் என்னை நீ உலகத்திற்கு அனுப்ப வேண்டும், மீண்டும் நான் ஷஹாதத்தாய் அங்கே வர வேண்டும். ரப்பு நமக்கு வழங்கிய இந்த உயிரை அவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு நிலைதான் ஷஹாதத் என்றால், அன்பிற்குரியவர்களே, ஹஜ்ரத் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அந்த தியாகத்தை செஞ்சாங்க. அது மகிழ்ச்சிகரமான ஒன்று. அதற்கு காரணமாக யார் வேணாலும் இருந்திருக்கலாம். இந்த உலகத்துல ஏதாவது ஒரு காரணத்தை கொண்டுதான் ஒவ்வொன்றுமே நடக்குது. ஆனால் ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் ரப்பு இருக்கின்றான். அவன் விரும்பக்கூடிய ஒரு மகத்தான வாழ்க்கையாக அந்த வாழ்க்கை முறை இருக்கின்றது. எனவே குறைந்தபட்சம் நம்முடைய மனதிற்கு நாம் கொடுக்கக்கூடிய தீனியை கொஞ்சம் குறைக்கணும், ஆசாபாசங்களை கட்டுப்படுத்தணும். ஆசாபாசத்திற்கு நேர் எதிரில் தான் ஹிதாயத் இருக்கின்றது, நேர்வழி இருக்கின்றது. அந்த நேர்வழி கிடைக்க வேண்டும் என்றால், இறை உணர்வு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், நம்முடைய நப்சுக்கு கொடுக்கிற தீனியை கொஞ்சம் கட்டுப்படுத்தி மனம் சொல்வதையெல்லாம் வாழக்கூடிய அந்த நிலையிலிருந்து மாற்றமாகி அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும் என்பதாக நாம் ஆசைப்பட வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் விரும்பக்கூடிய வழிமுறையில வாழக்கூடிய நல்ல பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. இந்த ஆஷூரா மாதத்திலே நோன்பு நோக்கக்கூடிய மற்ற அமல்களை ஈடுபடக்கூடிய நல்ல தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தந்தது அவனுடைய கிருபை நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.